ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் விறகடுப்பில் வந்து ப்ளெயின் பிரியாணி மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தோம். அதோட வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, பிரியாணி இலை, அப்புறம் ரோஸோட இதழ், பன்னீர் ரோஸோட இதழ், அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வெந்ததுமே 4-5 பெரிய வெங்காயம், சின்ன சின்னதாக இருந்தனால நான் 4-5 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு 2 போதும். நீள நீளமாக கட் பண்ணி அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த சட்டியில் ஒட்டிக்கும். அதனால வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா நம்ம அதில் வந்து ஒட்டாது, இல்லைன்னா அதில் நல்லா பிடிச்சிக்கும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக கல், எப்போவுமே பார்த்திங்கன்னா கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். பொடி உப்பு மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. ஆஃப்டர் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வேணால் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட தோட்டத்தோட வியூ. புடலங்காய் செடி பாருங்கள், அளவே இல்லை, பெருசாகிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா தூள், அப்புறமா கொஞ்சமாக வரமிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரிசி பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் இப்போ நம்ம எல்லாமே போட்டுட்ருக்கோம். அந்த அரிசி களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த 2 டம்ளர் அரிசிக்கு நீங்கள் எதில் எடுத்தீங்களோ அதே அளவு 3.5 டம்ளராக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் எடுத்ததுனால 3.5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். எப்போவுமே அரிசி போட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அரிசி போட்டிங்கன்னா அரிசி வேகாது, டக்குன்னு தண்ணி சுண்டிரும், அரிசி பார்த்திங்கன்னா வேகாமையே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து அரிசி போட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி கொதிக்க கொதிக்கிறக்குள்ளேயே அரிசியும் கொஞ்சம் வெந்து வந்துடும். போட்டு நம்ம கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா உப்பு ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. நல்லா பார்த்திங்கன்னா கொதிச்சு வரட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியும் ஒரே லெவல் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் ஆயிடுச்சு. அரிசி வந்து மேலே எழும்பி வந்துடுச்சு. இப்போ வந்து மூடி வச்சுட்டு நம்ம அந்த விறகை எடுத்துடலாம். வெறும் அந்த தணலில் மட்டும் எரிஞ்சால் போதும். ஒரு 20 மினிட்ஸ் இப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஓப்பனே பண்ண வேணாம், அப்படியே விட்டுருங்க. லைட்டாக காற்று போயிட்டு தான் இருக்குது. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா சரியாக போயிடும். 20 நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி வெந்து வந்துருச்சுன்னு. தண்ணியே இல்லை, ஃபுல்லாக வந்துடுச்சு.
ஓப்பன் பண்ணும்போது மணமே வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப புகையாக இருக்குது, எடுத்து கீழே வச்சுட்டேன். அவ்வளோதான் பாருங்கள் எப்படி கலராக இருக்குன்னு. இது வந்து சாப்பிட்டிங்கன்னா இந்த கோயிலெல்லாம் தக்காளி சாதம் பிரசாதமாக தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டில் செஞ்சுருக்கலாம். இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.